வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, எப்படியோ ஒரு வழியாக தட்டு தடுமாறி பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இழுத்து அவங்க பாக்கெட்டுக்குள்ளே போட்டு பிரச்சனை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அந்த பிரச்சனை முடியாத, அந்த பிரச்சனை இன்னும் இழுத்துக்கிட்டு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் வேற லெவலில் த்ரில்லிங்காக இருக்குங்க. அஞ்சலி ஒவ்வொன்றும் யோசிச்சு பக்காவாக பண்ணிருக்காங்க. இப்படி பண்ணாதான் நம்ம தப்பிப்போம், இப்படி பண்ணாதான்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம கார்த்தி இருக்கார்ல, என்னென்ன பேசினா எது பேசினா எல்லாத்தையும் பார்த்துறாங்க. உடனே உள்ளே வந்ததை என்ன பண்ணிட்டு இருந்த சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்ம அஞ்சலி என்ன பேசுறது எது பேச தெரியாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே பலா பலான்னு அடி விட்டு அஞ்சலி ஒரு பக்கம் துரத்தி அடிக்கிறாரு பாருங்க. அப்படிதான் எல்லாரும் நினச்சி ஏமாந்துட போறீங்க. அப்படி ஒன்றுமே நடக்கல. ஏன் அஞ்சலி ஏன் பதட்டமா இருக்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் உனக்கு வேர்த்தோலுது, அவங்க ஃபோன் கேட்டாங்க அதனால ஃபோன் எடுத்து போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை மட்டும் வாங்கினு சரி உக்காந்து வரேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து ரிலாக்ஸாக கிளம்பிடுறாரு. அஞ்சலிக்கு எப்பாடா இவன் எப்படியோ பார்க்கல, பார்த்து தான் நம்ம நிலமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பக்கம் மைண்ட் வாய்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஒரு பக்கம் அடைச்சை இதுக்கா இவ்வளோ சீனு இப்படியா இதுக்கடா இப்படி மூஞ்ச மூஞ்ச பார்த்துனுக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒரு பக்கம் வெறிச்சோடி போயிட்டு இருக்கும். இதாங்க வாழ்க்கை, எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால பொட்டி போட்டு போயினே இருந்திருக்கும். இப்போ எல்லாமே அஞ்சலி சாதகமாகவே இருக்குங்க. என்னதான் அஞ்சலி நல்லது பண்ணான்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கையில அவன் நல்லது பண்ணியிருக்காளா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி பார்த்தா ஒரே ஒரு நல்லது கூட வராது. ஆனா இவளுக்கு மட்டும் எப்படி சாதகமாகவே எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பக்கம் கன்ஃபியூஷனா இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டாக மீட்டிங் போயிடுறாங்க. மீட்டிங்ல நிறைய விஷயங்கள்லாம் பேசின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல இந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாரு நம்ம கார்த்தி. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நியூஸ்ல வரலையே லேட்டஸ்டா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க எதுக்கும் அந்த வீடியோ பாருங்க, முக்கியமான வீடியோவா இருக்கும் போதுன்னு சொல்றாங்க. உடனே ஒரு ஃபோன் ஆன் பண்ணி பார்த்தா அந்த நம்பர் எல்லாம் அந்த வீடியோவெல்லாம் உடனே இவருக்கு சந்தேகம் வருது. கால் ஹிஸ்டரி பாக்குறாங்க, அதுல வந்து கரெக்டாக அந்த நம்பர் அப்படியே இருக்கு. இந்த நம்பர்ல தானே கால் வந்துச்சு, நம்மளுக்கு வீடியோ வந்துச்சு, இந்த நம்பர்ல இருந்து என்ன ஃபோன் பேசியிருக்காங்க, ஒரு வேளை இதில் எதனா தப்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அஞ்சலி மேல. அப்பதான் சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமா வருது. இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஆல்ரெடி பார்த்துருக்காங்க, அப்போ நகையை கொடுக்குற போது அப்போ ஒரு சந்தேகம் வந்துச்சு. இப்போ கன்ஃபார்மே பண்ணிடுறாரு, ஏதோ ஒரு பிரச்சனை தான் போயின்னு இருக்கு, இது என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும், ஒருவேளை அஞ்சலி சம்மந்தப்பட்ட எதனா வீடியோ வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சலி எதனா பிரச்சனை, அஞ்சலி ஏமாந்துட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறாரு தவிர அஞ்சலி தப்பு பண்ணிட்டு போறான்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கவே இல்லைங்க. இதுதான் உண்மையான காதலுக்கான அழகு. இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் திங்க் பண்ணிருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா கார்த்திக் இருந்து நம்ம கௌதமுக்கு கால் பண்றாரு. கௌதம் போனே எடுக்கல, 3 டைம் மேலே பண்றாரு. அதுக்கப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை, எதுக்குடா சொத்தெல்லாம் தான் எழுதி கொடுத்துட்டானே, அப்புறமும் என்னடா வேணும், நான் உயிரோட இருக்கிறதே பிடிக்கலன்னு சொல்லிட்டு கேட்க, ஏன்னா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைண்ணா, நீங்க அப்படியெல்லாம் தப்பு தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்னத்துக்கு தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி அஞ்சலிக்கு வளகாப்பு வைக்கலான்னு இருக்கிறேன்னா அதுக்கு உங்களை கூப்பிடாம தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சரி நீ வளகாப்பு வச்சு சந்தோஷமா இரு, வாழ்க்கையில உன் குழந்தை நல்லபடியாக பிறக்கட்டும், அது எனக்கு சந்தோஷம் தான். ஆனால் என்ன கூப்பிடாத, என்னை மன்னிச்சு, அந்த வீட்டுக்கு நான் திரும்ப வர விருப்பம் இல்லை, இந்த வீட்டுக்கு வர மாட்டேங்கன்னு தெரியுங்கண்ணா, அதனால தான் மண்டபத்தில் வைக்க போகிறேன், அந்த குடும்பத்தில் யாரும் பார்க்கறது எனக்கு விருப்பம் இல்லை, விட்டுருன்னா விட்டுரு அதோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அண்ணா நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. சரி என்ன பண்ணுறது, சரி வரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வச்சு விட்டுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இதுக்கப்புறம் பிரச்சனை உருவாகுமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும்.